வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். உலகளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது cancer தான். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பத்து மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் மார்பக புற்றுநோய், நுரையீரல், பெருங்குடல் புற்றுநோய், விந்துப்பை புற்றுநோய் இதெல்லாம் பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய அதிகப்படியான cancer types of types of கேன்சராக இருக்குது. ஸோ புற்றுநோய் சிகிச்சையில் வந்து முக்கிய தடையாக இருக்கிறது நோயை கண்டறியக்கூடிய அந்த நேரம் தான். அப்போ புற்றுநோய் செல்கள் வந்து நமக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தாமதமாகும். ஸோ புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகள் நம்ம தெரிந்து கொள்வதற்கான நோக்கம் என்னென்னா, அந்த செல்கள் மீண்டும் அதிகப்படியாக வளராமல் முன்னாடியே நம்ம அதை கண்டுபிடிச்சு சிகிச்சைகளை மேற்கொண்டு நலமாயிடலாம். அதுக்காக தான் அந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலில் அதிகமாக சோர்வு ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. சோர்வு அப்படின்றது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களால் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கு. புற்றுநோயானது ஒரு நபரை மிகவும் வலுவிழக்க செஞ்சு ஆற்றலை உறிஞ்சிரும். இந்த சோர்வானது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கும். இதனால ஒரு நபர் படுக்கையிலிருந்து எழுவதற்கு கூட சிரமப்படுவாங்க. சாப்பிடுவதற்கு, கழிப்பறைக்கு நடந்து செல்வதற்கு, சின்ன சின்ன வேலைகளை செய்கிறதுக்காக இப்போ இந்த டிவி ரிமோட்டை பயன்படுத்துறது கூட அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களுக்கு ரெஸ்ட்டு, அந்த ஓய்வு அப்படின்றது ஓரளவுக்கு வந்து துணை புரிந்தாலும் இந்த உடல் சோர்வை முழுவதுமாக போக்குவது அப்படின்றது கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சோர்வானது வலி, குமட்டல், வாந்தி அல்லது மனச்சோர்வு போன்றவற்றை கூட ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உடல் அதீதமான அளவில் சோர்வாக வாரக்கணக்கில் இருக்குது அப்படின்னா அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்றத நீங்கள் முதல்ல ஒரு மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி அவர்கிட்ட வந்து இது அறிகுறிகள் வந்து செக் பண்ணிக்கிட்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடல் எடை வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கிறது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உடல் எடை குறைவது புற்றுநோய்க்கான முதல் அறிகுறி. ஆனால் துரதிருஷ்டவசமாக பதல் பலர் வந்து இதை வந்து அலட்சியமாக இருக்குது அப்படின்னு தவிர்த்துருவாங்க. அதாவது நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும்பொழுதே உங்களுடைய உடல் எடையானது திடீரென குறையுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். சில பேர் உடல் எடை குறையுது, நாம தான் குண்டா இருக்குமே, உடல் எடை குறைச்சிக்கிறதுல நமக்கு இன்னும் பெனிஃபிட் தான், நம்ம எதுவுமே பண்ணாதப்பவே உடல் எடை குறையுதே, ஸோ இது வந்து நமக்கு நல்லது தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க, அது ஒரு தவறான கண்ணோட்டம். ஸோ உடல் எடை வந்து நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே குறையும் போது அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தீமையான பிரச்சனை தான் அதை சுட்டி காட்டுது. அதனால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. லூகேமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சர்மம் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதில் வந்து உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சருமத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த தடிப்புகள் வந்து உண்டாகும். இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தால் சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளை ஒருவர் லேசாக எண்ணிவிடக்கூடாது. நிறைய பேர் இது வந்து சாதாரணமான ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்கள் அது போல் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு தோல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் இருக்கலாம் அப்படின்றத மனசில் பதிய வச்சுக்கிட்டு மருத்துவரை அணுகி சோதனை செய்து கொள்வது நல்லது. கண்களில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. கண்களை யாரோ குத்திவிட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான முக்கியமான ஒரு ஆரம்ப அறிகுறி. இந்த மாதிரி அறிகுறிகளை வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து தவிர்த்துருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்காதீங்க. அதாவது வந்து நமக்கு கண்களில் வலி ஏற்படுவது வந்து நம்ம அதிகமாக ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் பார்க்குறோம், நைட்டில் அதிகமாக தூங்க மாட்டிருக்கோம், அதனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு நீங்களே தவறான ஒரு கண்ணோட்டத்துக்கு போகக்கூடாது. இயல்புக்கு மாறான ஒரு விஷயம் தான் இந்த மாதிரி கண்களில் வலி ஏற்படுறது எல்லாமே. அதனால் நம்ம வந்து ஒரு மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. மரு அதாவது கண் மருத்துவரை அணுகி இது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தானா அல்லது வேற ஏதாவது பார்வை தொடர்பான பிரச்சனையா அப்படின்றத நம்ம ஆராய்ந்து கொள்வது நல்லது. அடிக்கடி தலைவலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் நமக்கு லேசாக இருக்கக்கூடிய தலைவலி படிப்படியாக அதிகரித்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது புற்றுநோய்க்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலியை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் ஆரம்ப கட்டத்திலேயே மருத்துவர் அணுகணும். ஸோ அது மற்ற பிரச்சனைகள் மாதிரி விட்டுறக்கூடாது. ஏன்னா இது வந்து பிரெயின் டியூமர் புற்றுநோய்க்கான அந்த அறிகுறியாக வந்து பார்க்கப்படுது. இது வந்துச்சுன்னா நமக்கு அது முற்றி போன நிலையில் அதை காப்பாற்றுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம இதை கண்டுபிடிச்சி அதுக்கான ஆரம்ப சிகிச்சைகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. அதாவது உடலில் வந்து ஏதாவது ஒரு பகுதிகளில் வந்து உங்களுக்கு வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் வந்து புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருக்குது, இன்னமும் சரியாகலை அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. அவர் வந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்குவார். இது மற்ற உடல் தொடர்பான பிரச்சனையா அல்லது உங்களுக்கு புற்றுநோய்க்கான cancer, அதாவது கேன்சருக்கான ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸாக இது இருக்கா அப்படின்றத அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது என்பது வந்து பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஆனால் மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர்ந்து இருமல் வந்து ஏற்படலாம். உங்களுக்கு வந்து மூன்று முதல் நான்கு வாரங்களுக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது, அதனுடன் சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுவது, சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படுவது, இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த விஷயத்தை வந்து கவனிக்கிறது கிடையாது. ஆனால் இது வந்து ஸ்கின் cancer, தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுறது அல்லது அந்த அளவு அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். ஒரு தோல் சார்ந்த மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன்னா அவங்க உங்களுக்கு அது மற்ற தோல்கள் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியா அப்படின்னு சிகிச்சை வழங்கி ஆலோசனையும் வழங்குவாங்க. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து போறீங்க அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து புறக்கணிக்கக்கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகுல வலி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக அது பார்க்கப்படுது. அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். ஸோ சிறுநீரில் வந்து நமக்கு நுரைத்து வெளியேறுது, கலர் சேஞ்ச் ஆகுது, ரத்தம் கலந்து வெளியேறுது, சிறுநீர் நமக்கு சிறுநீர் கழிக்கும் போது கீழ் முதுகில் வலி ஏற்படுது அப்படின்னாலே அது வந்து ஒரு புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தான். அதனால் நம்ம மருத்துவரை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்குது. நம்ம தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தோம் அப்படின்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது, ஒரு ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக்கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை அணுகி சோதனை செய்து கொள்வது நல்லது. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எப்போதுமே உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருந்தே தான் ஆக வேண்டும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை நீங்கள் சந்திச்சிங்கன்னா உதாசீனப்படுத்தக்கூடாது. அதற்கான சரியான நடவடிக்கையை மேற்கொள்ளணும். ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே அது ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல், மார்பகம், விதைப்பை, பெருங்குடல், சிறுநீர், நுரையீரல், வாய், கல்லீரல், கர்ப்பப்பை, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு கேன்சர்லேயே நிறைய வந்து டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. அதுக்குன்னு நிறைய தனித்தனியான அறிகுறிகளும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு முதலில் தென்படும் பொழுதே நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது, அது அது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறின்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா உடனே சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஸோ நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.